ஒழுங்கா எடு என் வீடியோவை, மறுவா எடுக்காத, தெளிவா எடு. இதுல எடு, ஏன் பயப்படுற?
ஏன் மறைஞ்சு மறைஞ்சு வீடியோ எடுக்கிற? நல்லா தெளிவா எடுத்துக்கோ. கைதாகியும் திமிர் குறையாமல் அளப்பறை செய்த குற்றவாளி.
தைரியமா இல்ல, பயப்படாத, ஒழுங்கா எடு.
போலீசாரிடமே எகிரி கொண்டு வந்த பரபரப்பு காட்சிகள். செங்கல்பட்டு மாவட்டம் நந்திபுரம் கூடுவாஞ்சேரி புற்றுக்கோயில் அருகே செயல்பட்டு வரும் அரசு டாஸ்மாக் கடைக்கு மது அருந்து வந்தவர்களை மிரட்டி தாக்கி பணம் பறித்ததாக பழைய குற்றவாளி ஒருவர் போலீசாரால் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுவாஞ்சேரி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்ட போது குற்றவாளி கூடுவாஞ்சேரி நந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த பாலாஜி என்ற காக்கா பாலாஜி என்பதும் இவர் மீது வழிப்பறி, செயின் பறிப்பு, அடிதடி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ள ஏ வகை சரித்திர குற்றவாளி என்பதும் தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட அவரை சிறையில் அடைப்பதற்கான மருத்துவ சான்றிதழ் பெற செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது இருந்த பாலாஜி மருத்துவர்கள் மற்றும் போலீசாரிடம் ஒருமையில் பேசி செல்போனை பிடுங்குவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு கடும் அலப்பறை செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு வழியாக மருத்துவ சான்றிதழ் பெற்று பாலாஜியை செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் தற்போது அவரை சிறையில் அடைத்துள்ளனர்.